அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்கத்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். யா அய்யுஹன் நாஸ் சுத்தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் நிசாஹா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலுன பில் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தின் நாஸ் தாமரூன பில் மாரூஃபி தன்ஹவுன அனில் முன்கர் வ துக்மினூன பில்லாஹ். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஸதக்கல்லாஹு அலீம். புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உலக தூதர் உண்மை தலைவர் மனித குலத்தின் வழிகாட்டி மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த இஸ்லாமிய மார்க்கம் இப்பூமியில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக பல இன்னல்களை ஏற்று இறுதியிலே தங்களுடைய இன்னுயிர்களை நீத்த சத்திய சஹாபாக்கள் மீதும், உலகத்தில் வாழக்கூடிய உண்மை விசுவாசிகள் அனைவரும் மீதும், குறிப்பாக புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளிலே இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இங்கே கூடியிருக்கின்ற அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நாம் மனிதனுடைய போராட்டம் என்ற ஒரு தலைப்பெடுத்து சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதனை வந்து படைக்கும் பொழுது, அவன் தானாக படைக்கும் பொழுது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவன் நேரடியாக படைத்தான். அவன் நேரடியாக படைத்ததுக்கு பின்னால் ஆதம் நபியை தொட்டு இன்று பிறக்கின்ற குழந்தை வரை, கியாமத்து நாள் வரை பிறக்கின்ற குழந்தைகள் வரை மனித சமூகத்தை நீங்களே மனித சமூகத்தை உற்பத்தி செய்து கொள்ளுங்கள் என்று விதியாக்கி, ஆண் பெண் என்ற உறவாக்கி, கணவன் மனைவி என்ற உறவாக்கி, அவர்கள் மூலியமாக இந்த மனிதனை நீங்கள் படைத்துக் கொள்ளுங்கள், மனித சமூகத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நம்மளுக்கு விதியாக்கி நாம் இந்த மனித சமூகமாக இந்த துனியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனுடைய ஆரம்பமே போராட்டத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. நீங்கள் நன்றாக ஆய்வு செய்வீர்கள் என்றால் ஒரு மனிதனுடைய ஆரம்பமே, ஒரு ஆணும் பெண்ணும் திருமணமாகி ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது ஆணுடைய உயிரணுக்களிலே லட்சக்கணக்கான உயிரணுக்கள் நீந்தி செல்லும் பொழுது எந்த உயிரணுக்கள் அந்த போராட்டத்திலே ஜெயிக்கிறதோ அந்த உயிரணு மட்டும்தான் கருவறைக்குள்ளே நுழைகிறது. மனிதனுடைய முதல் போராட்டம் இங்கிருந்தான் ஆரம்பிக்கிறது. மனிதனுடைய முதல் போராட்டம் ஆயிரக்கணக்கான அணுக்கள் அப்படியே டிராவல் பண்ணும் பொழுது, மருத்துவர்கிட்ட கேட்டால் அழகாக சொல்லுவாங்க, ஆயிரக்கணக்கான அணுக்கள் அப்படியே டிராவல் பண்ணி வரும் பொழுது எந்த அணு எல்லாத்தையும் போராடி முந்தி செல்கிறதோ அந்த அணு மட்டும்தான் கருமுட்டையிலே சேர்கிறது. அதே போல்தான் பெண்ணினுடைய கருவறை வாசலிலே இருக்கக்கூடிய கருமுட்டை முந்தி நின்று போராடி எந்த அணுக்களை உள்வாங்குகிறதோ அதுதான் மனித கருவாக மாறுகிறது. எல்லா அணுக்களும் மனித கருவாக மாறுவது கிடையாது. பாதியிலே கர்ப்பப்பையோடு திரும்பி ரிட்டர்ன் வந்துடும், இல்லை கர்ப்பப்பையிலே இருந்து அழிஞ்சு விடும். எல்லாம் கருமுட்டையும் அணுவை உள்வாங்கி உள்ளே சென்று அதை மனித படைப்பாக ஆக்குவது கிடையாது. எது முந்தி வருகிறதோ அதை வாங்கிக்கிறோம், வாங்கி உள்ளே போய் என்ன செஞ்சிருது, மனித கருவாக ஆகிறது. உயிரணுவும் மனித கருவும் கருவறையிலே இருந்து உருவாகும் பொழுது அணுக்களை செலுத்தியவனும் கருமுட்டையோடு அணுக்களை வாங்கியவனும் அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஓடுவார்கள், ஆடுவார்கள், உட்காருவாங்க, எந்திரிப்பாங்க, சண்டை போடுவாங்க, டிராவல் பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல கூட அந்த மனித கரு அலங்காம சிதறாம சிந்தாம அதே இடத்துல நின்று போராடி தான் அது மனித கருவாவே மாறுது. ஒரு பெண் வந்து தன்னுடைய கர்ப்பமாக இருக்கின்றதுக்காக வந்து ரொம்ப பேணுதலாக இருக்கிறது இல்லை. ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் ரொம்ப பேணுதலாக இருக்கல, அது பாட்டுக்கு ஆடு ஓடும். அந்த இடத்துல அந்த கருவை வந்து பாதுகாக்கிறான், நல்லா பாதுகாக்கிறான். அந்த கரு போராடி தான் என்ன செய்யுது, அந்த இடத்துல கருவாக இருக்கிறது. ஆறு மாதம் ஆகுது, ஒன்பது மாதம் ஆகுது, பத்து மாதம் ஆனதுக்கப்புறம் அது போராடி தான் வெளியே வருகிறது. தானாக வெளியில் வர்றதில்லை. பத்து மாதம் ஆயிடுச்சு, கருவாயிருச்சு, நம்ம ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடுவோம்னு சொல்லி ஈஸியாலாம் யாருக்குமே வர்றது கிடையாது. நீங்கள் நல்லா தெரியும், நம்மளை எல்லா பேருமே திருமணம் செய்து குடும்பத்தில் இருக்கிற ஆளுக்கு, குழந்தை குட்டிகளை பெற்ற ஆளுக்கு நம்ம நல்லா தெரியும்.
பெண்ணும் போராடுவாள் அந்த உயிரை வந்து மனித கரு அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு. அந்த மனித கருவும் போராடி தான் வெளியே வருது. ஒம்பது மாதம் ஒம்பதரை மாதம் இருந்து மிகப்பெரிய அங்கே பாதுகாப்பாக இருந்து அது வெளியே வரும்போது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தின் வழியாக தான் அது வந்து என்ன செய்யுது, வெளியில் வந்து விழுகுது. வெளியில் வந்ததுக்கப்புறம் அது உணவுக்காக போராடுகிறது. தமிழில் சொல்லுவாங்கல்ல, அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும். பிள்ளைய பிறந்தோன்னே ஏன் என்ன செஞ்சிடல, எடுத்து எந்த தாயும் பால் கொடுத்துறதில்ல. அந்த உணவுக்காக அது போராடுகிறது. அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும். அழுதா சரி பிள்ளை வந்து பாலுக்காக அழுகுது போல அப்படின்னு என்ன செய்யற, அந்த தாய் வந்து அந்த பாலை வந்து அவளுக்கு வந்து கொடுக்குறா, உணவை கொடுக்குறா. அந்த அந்த குழந்தை, அந்த மனிதன், அந்த குழந்தை அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து வளர்ந்து வரும் பொழுது விளையாடும் போது போராடுது. அது எந்த விளையாட்டாக இருக்கட்டும், எந்த விளையாட்டில் போய் அந்த போய் விளையாட நின்றாலும் அந்த விளையாட்டில் நம்ம முன்னுக்கு வரணும், நம்பர் ஒன்றா வரணும், நம்ம அதை ஜெயிக்கணும்னு சொல்லி அந்த விளையாட்டிலும் தெருவில் இருந்து அந்த பிள்ளை போராட தான் ஆரம்பிக்குது. அந்த விளையாட்டை தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது அது ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்நிலை கல்வி வரைக்கும், காலேஜ் வரைக்கும் எவ்வளோ பெரிய பட்டப்படிப்பு படித்தாலும் சரி, அந்த கல்வி நிலையத்திலையும் போராட்டம். கல்வியில் வந்து முன்னுக்கு வருவோமாங்கிறது போராட்டம் தாண்டி கல்விக்கு காசு கட்டுறதே இன்னைக்கு போராட்டமாக இருக்கிறது இன்னைக்குள்ள சூழ்நிலையில. உண்மையா இல்லையா? கல்விக்கு வந்து இவ்வளவு தொகையை வந்து பெருசாக வந்து ரெடி பண்ணி தயார் பண்ணி கொடுத்தாதான் நம்மளுடைய பிள்ளை வந்து கல்வி கற்கும். அதுவே மிகப்பெரிய போராட்டம் தான். இந்த காசு கட்டுற போராட்டத்தை தாண்டி அந்த கல்வி பயிலும் பொழுது ஒன்றாவதுல இருந்து ஒரு பட்டதாரி படிப்பு வரைக்கும் படிக்கும் பொழுது அந்த படிப்பில் நம்ம முன்னுக்கு வரணும். அந்த படிப்பு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இந்த படிப்பு நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரா? எல்லா பேருமே நூறு மதிப்பெண் வாங்கிடுறாங்களா? இல்லை. அப்ப யார் போராடுகிறார்களோ, யார் படிப்புக்காக போராடுகிறார்களோ அவர்கள் வந்து ஜெயிச்சிடறாங்க. அப்ப போராட்டம் அப்படியே தொடர்ந்து பாருங்க. கருவறையில இருந்து தொடங்குற அந்த போராட்டம் வந்து கல்வியில வந்து நிக்கிது. கல்வி முடிஞ்சதுக்கு அப்புறம் போராட்டம் முடிஞ்சிருதா? வேலைக்கு அது தனியார் கம்பெனியா இருக்கட்டும், அரசு கூடுமானவரை அரசு அலுவலகத்துல நம்ம வந்து வேலை சேரணும் அப்படின்னு அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த இத்தனை மதிப்பெண்ணை போட்டு அவங்க பார்க்கணும், இவங்கள பார்க்கணும், ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், பணம் ரெடி பண்ணணும். இன்னைக்கு அந்த பணம் கட்டுறது ஒரு போராட்டம். அப்போ வேலையில வந்து நம்ம என்ன செஞ்சிடணும், ஒரு சேரணும், ஒரு அரசு அலுவலகத்தில் சேரணும். தனியார் கம்பெனி இருந்தாலும் அரசு அலுவலகத்தில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு போராட்டம். வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு போராட்டம். அந்த வேலையில எப்படி பணி செய்யறது, பத்து பேர் நூறு பேர் பணி செய்யறாங்க அப்படின்னா அந்த பத்து பேருக்கு முன்னாடி நம்ம எப்படி பணி செய்யணும், அங்கே ஒரு போராட்டம். அந்த போராட்டம் எல்லாம் முடிஞ்சு ஒரு திருமண வயதை அடையும் பொழுது நல்ல பெண்மணியை, சாலியான பெண்மணியை, நம்மளுக்கு தேவையான பெண்மணியை, நம்மளுடைய கேரக்டருக்கு தகுந்தமான பெண்மணியை, ஒழுக்கமான பெண்மணியை தேடுறது ஒரு போராட்டம். அது ஒரு போராட்டம். எல்லாம் பார்த்தோன்னே யாருமே கல்யாணம் பண்றது இல்லை. இந்த ஒரு பொண்ணை பார்த்தோன்னே ஆ இந்த பொண்ணு ஓகே அப்படின்னு யாராவது கல்யாணம் திருமணம் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். மாப்பிள்ளைக்கு பிடிச்சா மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு பிடிக்காது, அம்மாவுக்கு பிடிக்காது, சொந்தக்காரங்களுக்கு பிடிக்காது, செட் ஆகாது. இப்படியே ஏழை பணக்கார நேரம் படிப்பு இழுப்பு எல்லாத்தையும் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் என்ன செய்யறான், ஒரு அந்த அவன் வந்து திருமணமே பண்றான். திருமணம் பண்ண கூட முடிஞ்சு போச்சா போராட்டம். வாழ்க்கையை நடத்துறதுல ஒரு போராட்டம்.
எப்படி நம்ம நடத்துறது, மாதம் எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவாகுது, எப்படி இவங்களை நம்ம நம்ம குடும்பம் தாண்டி நம்மளோட உறவுகளை தாண்டி நம்மளுடைய மனைவியுடைய உறவுகள். கல்யாணம் பண்ணவனையும் உறவை உறவை முறிச்சிட்டு போயிட முடியாது. மனைவியை கல்யாணம் பண்ணவனையும் நம்மளுடைய தாய் தகப்பை சொந்த பந்தம் உற்றார் உறவு முறிஞ்சிடாது. அவங்கள பேணி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டம். அதையும் தாண்டி மனைவிக்கு மனைவியோட கூட பிறந்தவங்க அவங்க அவங்க கூட வந்து பழகிறது பேணுங்கிறது இது ஒரு மிகப்பெரிய போராட்டம். குழந்தை செல்வம் வந்துடுச்சுன்னா அந்த குழந்தை செல்வத்தை வளர்க்குறதுல மிகப்பெரிய ஒரு போராட்டம். இன்றைக்கெல்லாம் எப்படி போராட்டம் ஆகி போச்சு, குழந்தைகளுக்கு வந்து எல்கேஜியில் வந்து சேர்க்கறதுக்கு இன்றைக்கி அந்த கருவறையில் இருக்கும் பொழுது என் குழந்தைய வந்து சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அந்த போராட்டம் வந்து பெருசாக நிற்கிது. அது இந்த இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும். அப்போ நம்ம தெளிவாக சொல்கிறோம், படிப்பு என்பது அறிவு சம்மந்தப்பட்டது, ஸ்கூல் சம்மந்தப்பட்டதே கிடையாது. படிப்பு என்பது மாநகராட்சி ஸ்கூலில் படித்தாலும் அறிவு தானே ஜெயிக்கும். இங்கிலீஷ் மீடியத்தில் அறிவு இல்லைன்னா தோற்று போயிடும். நம்ம குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகளை நம்ம நம்ம வீட்டு பிள்ளைகளே நம்ம அது உதாரணமாக சொல்லலாம். படிப்பு சம் அந்த படிப்புக்கு போராட்டம். அந்த பிள்ளைகளை தாண்டி அந்த பிள்ளைகளை வளர்த்து வாலிபம் பண்ணி அதுக்கு ஒரு சரியான ஒரு ஜோடிகளை, நம்ம எப்படி சரியான ஜோடிகளை சேர்த்தோமோ அதே மாதிரி நம்ம ஒரு சரியான ஜோடிகளை சேர்ப்பதுக்கு ஒரு போராட்டம். ஜோடி சரியாக சேர்னா பால்லையும் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடும், தலாக்காயிரும், குலாவாயிரும், முருதத்தாயிரும், இது இதாயிரும், ஃபசக்காயிரும். இந்த மாதிரி ஒரு போராட்டம். இப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கருவறையில இருந்து தொடங்கக்கூடிய போராட்டம் விளையாட்டுலேருந்து, கல்வியிலேருந்து, வேலையிலேருந்து, குடும்பத்திலேருந்து, மனைவியிலேருந்து, மக்கள்லேருந்து எப்போதுமே இந்த மனிதன் போராடி கொண்டே இருக்கிறான். எல்லாம் போராடிக்கிட்டே இருக்கானா? போராட்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லாததான் தமிழ் அழகாக சொல்லுவாங்க, வாழ்க்கை ஒரு போராட்டம், வாழ்ந்துதான் காட்டணும். போராட்டம் மாறும், ஆனால் போர்க்களம் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மனித சமூகம் தன்னுடைய உரிமையை காக்கிறதுக்கு போராடுறானா? அதான் இங்கே கேள்வி. போராடிக்கிட்டே இருக்கான். அணுக்களாக, இந்த அணுக்களாக இருந்து தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பித்த அந்த மனுஷன் தன்னுடைய இறுதி நாள் வரைக்கும் போராடுறான். வீடு கட்டுறதுக்கு போராடுறான், வாகனம் வாங்குறதுக்கு போராடுறான். நம்ம ஒரு வாகனம் வாங்குறது கூட போராடிக்கிட்டு தான் இருக்கோம், இன்னும் ஜெயிக்கலை, போராடுறான். அப்போ எல்லாத்துக்குமே அந்த போராட்டத்து குணத்தோடு பிறந்த மனிதன், இறைவனுடைய விதியில அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய மனிதன் தன்னுடைய உரிமையை காக்கிறதுக்கு போராடுறான் அப்படின்னா அதுல நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மைனஸ் தான். உரிமையை காக்கிறதுக்கு யாரும் போராடவில்லை. நம்மளுடைய அரசியல் உரிமையாக இருக்கலாம், ஆன்மீக உரிமையாக இருக்கலாம், சொத்து உரிமையாக இருக்கலாம், பள்ளிவாசல் உரிமையாக இருக்கலாம், எந்த உரிமையாக இருக்கலாம். அந்த உரிமையை போராடும் பொழுது அந் அந்த நிலை வரும் பொழுது இவன் என்ன பண்ணிடுறான், அந்த அந்த இடத்துல பின்வாங்கி விடுகிறான். அப்ப இறைவனுடைய ஏற்பாட்டில், இயற்கையினுடைய ஏற்பாட்டில் போராட்டமாகவே நீ உருவான மனிதன் வந்து உரிமையை போ உரிமைக்காக போராடாதான் மிகப்பெரிய விஷயம். ஆண்டான் அடிமை, அடிமையாக அடிமைத்தனமாக வாழ முடியாது. அதுவும் குறிப்பாக நம்ம இஸ்லாமியர்களாக இருக்கிறனால், ஒரு முஸ்லீமாக இருக்கிறனால் நம்ம ஒரு அடிமைத்தனத்தோடு வாழ்வதற்கு நம்மளுக்கு அனுமதி அல்ல.
யார் மண்ணுக்காகவும் உரிமைக்காகவும் போராடி இறந்து போகிறாங்களோ, மௌத்தாகிறாங்களோ அவங்களுக்கு ஷஹீத் அந்தஸ்தை கொடுக்குறேன்னு சொல்கிறான்ல. சாதாரண விஷயம் கிடையாது. யார் தன்னுடைய மானத்துக்காக, தன்னுடைய மார்க்கத்துக்காக, தன்னுடைய உரிமைக்காக எவன் போராடுகிறானோ அவனுக்கு ஷஹீத் அந்தஸ்து. ஷஹீத் அந்தஸ்து கிடைச்சுன்னா கேள்வி கணக்கு கிடையாது, கபருடைய வாழ்க்கை கிடையாது. நமக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. இன்றைக்கி இந்த கபரில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கபரில் வந்து அடக்கம் செஞ்சுருக்கிறவங்க நம்மளுடைய உறவுகள், நம்ம கூட பயணித்தவங்க, நம்ம கூட வாழ்ந்தவங்க கபரில் இருக்காங்கன்னா அவங்க என்ன நிலைமை இருக்காங்க நம்மளுக்கு தெரியுமா? அவங்க ரொம்ப சந்தோஷமாக புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குறாங்க, அவங்க புது பொண்ணு மாதிரி தூங்குறாங்க, அவங்க கபரில் வேதனை இருக்குன்னு யாரும் குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. என்ன நிலைன்னு அல்லாஹ் ஒருத்தன் அறியக்கூடியவனாக இருக்கான். ஆனால் ஷஹீதுகளுக்கு இந்த கபருடைய வாழ்க்கையே கிடையாது. நல்லடியாராக இருந்தால் நல்லா வாழ்வாங்க. கபர் கபர் வெளிச்சமாக இருக்கும், விசாலமாக இருக்கும். மலக்குமாருக்கு புது பொண்ணு மாதிரி தூங்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குன்னு போயிடுவாங்க. கியாமத்து வரைக்கும் தூங்குவார்கள். இது கெட்டடியாராக இருந்து ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு கபரை கடந்து போகிறாங்க. அந்த கபரில் நின்று ஒரு பச்சை ஓலையை வெட்டி ஒரு செடி மாதிரி அந்த இதில் நட்டாங்க. அப்போ சகாபாக்கள் கேட்குறாங்க, எதுக்கு அந்த கபர்கிட்ட வைக்கிறீங்க? அவர் வந்து வேதனை செய்யப்படுகிறார் எனக்கு தெரியும். பெரிய விஷயம்னா இல்லை, பெரிய கொலை குற்றம்னா அவர் செஞ்சிடல. எதுக்காக வேதனை செய்யப்படுகிறார்? அவர் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் இருந்தார், அதனால் வேதனை செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பச்சை இலை காயிற வரைக்கும் அவர் வந்து வேதனை செய்யப்பட மாட்டார்னு சொல்கிறாங்க. தூதருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்போ அந்த ஷஹீதுகளுக்கு வந்து இந்த கபருடைய வாழ்க்கை இல்லை. அப்போ ரெண்டாவது கேள்வி கணக்கு. இன்றைக்கி நம்ம எப்படி நம்ம கியாமத்து நிறையா பயான்லாம் நம்ம கேட்டிருக்கோம். நாளைக்கு கியாமத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் எல்லாரையும் நிப்பாட்டி, ஆதம் நபி தொட்டு இந்த உலகத்தினுடைய கடைசி மனிதன் வரை கடைசி எல்லாமே நிப்பாட்டி கேள்வி கணக்கு கேட்பான். வலது பக்கம் இருக்கிற மாதிரி இருக்க மலக்குமார்கள் நல்ல நல்ல விஷயங்களை ஓலையை கொடுப்பாங்க, இடது பக்கம் இருக்கிற மார்கள் கெட்ட விஷயங்களை ஓலையை கொடுப்பாங்க. கேள்வி கணக்கு நடக்கும். அந்த ரெண்டு ஓலையும் எடுத்து மீசான் என்ற தராசுல அல்லாஹ் நிற்பான். நிற்கும் போது ரெண்டு சரிசமமாக இருந்தால் கூட சிக்கலாகி போயிடும். நன்மையான பக்கம் தொங்குனாதான் நம்ம என்ன செய்ய முடியும்? சொர்க்கத்துக்கே போக முடியும், சொர்க்கத்துக்கே போக முடியும். அந்த சிராத்துல் முஸ்தகிம்ன்ற பாலத்தை நம்ம கடக்கணும். அது பெரிய கஷ்டமானது. அதனால தான் நம்ம டெய்லி அல்ஹம்து சூறால கூட நம்ம ஓதி காமிக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு நிலையுமே ஷஹீதுகளுக்கு, உயிர் தியாகிகளுக்கு கிடையாது. கபருடைய வாழ்க்கையும் கிடையாது, கேள்வி கணக்கும் கிடையாது. நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம். அவர் கடனாளியாக இல்லாமல் இருக்கணும். சப்போஸ் கடன் பட்டிருந்தால் அந்த கடனை வந்து பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்போ இந்த இரண்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ, அது எவ்வளோ பெரிய அந்தஸ்து பாருங்க. சாதாரண வியாதி பிடிச்சி விபத்தில் பிடிச்சி விபத்தில் பிடிச்சி சாகிறத காட்டிலும் வீரமரணம் அடைவது, சகாதத்தாவது பெரிய இலக்கு. அவங்க வந்து இப்போ இறந்து போனவங்க பூரா சொர்க்கத்தை வந்து பச்சை நேரத்தில் குருவி மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க கியாமத்து வரைக்கும். அல்லாஹ் என்னைக்கு கியாமத்தை ஏற்படுத்துகிறானோ அவங்கள என்ன செஞ்சுக்கிடுவான்? சொர்க்கத்துக்குள்ளே கூட்டிக்கிடுவான். அப்போ உரிமை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உரிமைக்காக போராடுவது ஒவ்வொரு முஸ்லீம் மேலையும் கடமையாகப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கோம், பல பயானில் சொல்லியிருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஈடில்லாத போதகர் மட்டுமல்ல, இறைத்தூதர் அவங்க வெறும் போதனை செஞ்சவங்க மட்டுமல்ல, அவர் மிக சிறந்த போர் வீரர். அவர் அவருடைய ஆயுள் காலத்துல பதினெட்டு போர்களை நேரடியாக சந்திச்சவர். பத்து வருஷம் தான், ஐம்பத்தி மூணுல தான் ஹிஜ்ரத் பண்றாங்க. அவர் அவங்களோட வயசு ஐம்பத்தி மூணு ஆகும்போது தான் ஹிஜ்ரத் பண்றாங்க. அறுபத்தி மூணு வயசுல வஃபாத்தாயிடுறாங்க. இடப்பட்ட பத்து ஆண்டு தான். இடப்பட்ட பத்து ஆண்டுல பதினெட்டு போர்களை சந்திச்சிருக்காங்கன்னா அப்ப மாசத்துக்கு எத்தனை நாள் கணக்கு வச்சுக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த போருக்காக, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற போருக்காக, கொள்ளையடிக்கப்பதல்ல, கொலை செய்வதற்கல்ல, மண்ணை வந்து அபகரிப்பதற்காக அல்ல, உரிமையை நிலைநாட்டுவதற்காக, மார்க்க பிரச்சாரம் செய்வதற்காக, மார்க்க பிரச்சாரத்தை தடை செய்வதற்கு எதிராக பதினெட்டு போர்களை சந்தித்திருக்காங்க என்றால் மாசத்துக்கு ஒன்று கணக்கு வச்சுக்கிறாங்க. அப்போ வருஷத்துக்கு ஒன்று. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எப்போதுமே அந்த போர் சிந்தனையோடு இருந்திருக்காங்க. அப்போ எப்பொழுதுமே மனித கருவுல இருந்து உருவாகக்கூடிய அந்த மனிதன், போராட்டமே தன்னுடைய வாழ்க்கையாக துனியாவுக்காக வாழக்கூடிய அந்த மனிதன் நம்மளுடைய உரிமையை மீட்கிறதுலையும் போராடணும். நம்ம மனசுல எல்லா பேர் மனசுல ஒரு கேள்வி, இதை நம்ம கேட்கக்கூடியவங்க, காணொலி மூலியமா பார்க்கக்கூடிய, உரிமைகள் பெற்று வாழ்றோமா, உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களாக வாழ்றோமா? இந்த இந்தியாவில், இந்த சுதந்திர இந்தியாவில், இந்த தமிழ்நாட்டில், இந்த நம்ம வாழக்கூடிய இந்த மதுரையில் உரிமைகள் நம்மளுக்கு மறுக்கப்பட்டிருக்கா, இல்லை நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களா? நமக்கு மேலே இருக்கிறவங்க. நம்ம இந்த பயன் வாரியாக பயன் வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நீ பிறந்ததுலேருந்தே நம்ம போராட கற்றிருக்கோம். நம்மளுடைய உரிமைக்காக நம்ம தான் போராடணும். நம்மளுடைய உரிமைக்காக போராடும் போது அவர் அவர் போராடுவார், அவர் போடுவார், இவரை நம்மளுடைய தலைவராக்குனா இவர் வந்து நம்மளுக்கு செய்தி செஞ்சுவார் என்று செய்வதனால் அது வந்து இயற்கைக்கு முரணானது, மார்க்கத்துக்கே முரணானது. இந்த ஜும்மாவுடைய வாயிலாக நம்ம இந்த செய்தியை தான் பதிவு பண்ணுறோம். எந்த செய்தியை கேட்டோமோ அந்த செய்தியை நடைமுறைப்படுத்த மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக.